மன்னிச்சா என்ன போலவே பரிசுத்தமா வாழ்வான் எதிர்பார்ப்போடு மன்னிக்கிறாரு. எதிர்பார்ப்போடு. நல்லா கவனிங்க, ரட்சிக்கப்பட்ட நீங்க பாவத்தை தொடர்ந்து செய்யறதுக்காக கொடுக்கப்பட்ட லைசன்ஸ் கிடையாது ரட்சிப்பு. எவ்வளவு கஷ்டப்பட்டு தாம் மகன் மீது பாடுகளை சுமத்திட்டு பாவத்தை தண்ணி போல் குடிச்ச உங்களை என்னையும் மன்னிச்சாரு. மனசாட்சியோடு நம்ம வாழ வேண்டாம், மனசாட்சியோடு வாழ வேண்டாம். கவனிச்சு பாருங்க, காட்ஸ் ரைட்டஸ்னஸ்ன்றது இதுதான். காட்ஸ் ரைட்டஸ்னஸ், தேவ நீதி. சத்தமா சொல்லுங்க. அப்ப தேவன் ஆக்கினைக்கு உட்பட்டதினாலே என்னை நீதிமானாக அவர் மாற்றினார். அப்ப ஆக்கினை அங்க போன உடனே அவர்கிட்ட இருந்த நீதியை என் மேல ட்ரெஸ் மாதிரி போட்டுட்டாரு.